நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Minjur Talks. ஆ ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
ஆ ஆமாம் சார், ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தீங்க.
யூடியூப் சேனல். ஆ சொல்லுங்கள் சார்.
அ, குடிநீர் என்ன சார், என்ன இஷ்யூ சார்?
ஆமாம் சார். சார் அதாவது வந்து இஷ்யூ என்னன்னா, குடிநீர் வந்து தண்ணி வந்து ஸ்டார்டிங்கில் எண்டில் சாக்கடை தண்ணி கலந்து வருது,
ம். ஓகே
சரிங்களா?
ஓகே ஓகே
இப்போ இந்த இப்போ வந்து தண்ணி நேற்று விட்டுட்டாங்க, இன்னைக்கு தண்ணி வராது. நாங்கள் என்ன பண்ணோம்னா தொட்டிலாம் கழுக்கி க்ளீனாக வச்சிருந்தோம், நாளைக்கு தண்ணி காலையில் பிடிக்கலான்ட்டு.
சரிங்க.
இப்போ இன்பிட்வீன் நடுவில் வந்து இது இந்த மாதிரி தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஒரே வாடை, சாக்கடை தண்ணி வருது, வாடை யூஸ் பண்ணவே முடியல சார்.
இப்போ உங்களுக்கு தண்ணி வந்து கிரவுண்ட் லெவலுக்கு மேலே வரலன்றோம், கீழே சம்ப் மாதிரி இப்போ தொட்டி கட்டி அதில் பிடிக்கிறீங்களா?
சார் இங்கே அரியன்வாயில என் வீட்டில் மட்டும் இல்லை, முழு ஒரு ஆள் ரெண்டு ஆள், சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பத்து அடிக்கு கீழே போனால் தான் தண்ணியை பிடிக்க முடியும். அதான் வாட்டருடைய ஃபோர்ஸு.
ஓஹோ.
நீங்கள் மேலெல்லாம் வந்து நின்றுட்டு குடம் வச்ச மாதிரி டேப்லாம் போட்டீங்கன்னா தண்ணியே இங்கே வராது
உங்களுக்கு பக்கத்தில் வாட்டர் டேங்க்லாம் இருக்குல்ல சார்?
சார். வாட்டர் டேங்க் இருக்குது சார், வாட்டர் டேங்க் இருக்குது.
ஓகே.
அந்த ப்ரெஷராக விட்டாலும் இந்த குளம் எல்லாம் தாங்காது.
ம்.
கிட்டத்தட்ட இதெல்லாம் வந்து ரெண்டரை மூணு டீகேட் ஆயிடுச்சு.
ஓகே
இருபத்தஞ்சி முப்பது வருஷத்து குளம். இங்கெல்லாம் நீங்கள் வந்து ஃபோர்ஸாக தண்ணி விட்டீங்கன்னா வந்து தண்ணி வந்து வர அங்கேயே அங்கேயே டேங்க் பக்கத்துலேயே பிச்சுக்கும்.
ஓகே ஓகே
எல்லாமே பழைய காலத்து குளம். இப்போ அதெல்லாம் வந்து ஃபோர்ஸ் எல்லாம் வராது சார். இப்போ என்னென்னா ஒவ்வொரு வீடுமே இப்படி தான் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் புதுசாக வீடு கட்டினீங்கன்னா வாட்டர் லைன் அந்த லெவலில் தான் கொடுப்பாங்க. நீங்கள் இது மாதிரி தொட்டி மாதிரி சம்பு மாதிரி கட்டிட்டு நீங்கள் உள்ளே இறங்கி பிடிக்கணும், இல்லை மோட்டர் போட்டு எடுத்துக்கணும்
ம். ஓகே. இது லாஸ்ட்டாகவே ஒரு ஒரு மாதம் முன்னாடி நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னு நினைக்கிறேன், பைப்பெல்லாம் மாற்ற சொல்லி. அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க?
சார். அதுக்கு வந்து நாங்கள் வந்து பஞ்சாயத்து நாங்கள் இது போட்டிருக்கோம், நாங்கள் கூட்டம் போட்டிருக்கோம், நாங்கள் கூட்டத்தில் முடிவு பண்ணிவிட்டு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம் அப்படின்ட்டாங்க சார்.
இப்போ இது எல்லா வீட்லேயுமே இதே போல் சம்ப் மாதிரி தொட்டி கட்டி அதில் தான் தண்ணி பிடிக்கிறீங்க?
எல்லார் வீட்லேயும் சம்பு மாதிரி தொட்டி போட்டு மோட்டர் போட்டு தான் சார் எடுக்க முடியும். ஏன்னா தொட்டியில் நீங்கள் ஒரு நாள் எடுக்கலாம், ரெண்டு நாள் கீழே இறங்கி எடுக்கலாம், டெய்லியெலாம் இறங்கிலாம் எடுக்க முடியாது.
ஓகே. தண்ணி இப்போ கலங்கலாக தான் டெய்லியும் வருதுங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். இந்த இந்த ஒரு ரெண்டு மாதமாகவே இந்த பிரச்சனை இருக்குது சார்.
டெய்லி தண்ணி வருதுங்களா, இல்லை எத்தனை நாளைக்கு ஒரு முறை- எத்தனை நாளைக்கு ஒரு முறை வருது?
இல்லை சார், டெய்லி தண்ணி விடுறப்பெல்லாம் இந்த பிரச்சனை. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் தண்ணியை நாங்கள் எடுத்து வெளியே தான் விடணும்.
ஆ
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தண்ணி தான் வரும், இந்த மாதிரி வரும். அப்புறம் நல்லா வரும், வாடகை எதுவும் இருக்காது.
சரி சரி.
அதே மாதிரி இந்த அந்த தண்ணி ஸ்லோ ஆனோடனே என்ன ஆகணும்னா டேப் இது போட்டுடணும். இல்லை கொஞ்சம் விட்டோம்னா இருக்கிற தண்ணியை சேர்த்து கட்டுறோம். அதே மாதிரி எண்டுலையும் இதே மாதிரி தான் வரும்
அப்போ நடுவில் எங்கேயும் பைப் டேமேஜ் இருக்கும் சார். அப்போ தான் வந்து கா
சார். அது சார் நடுவில் பைப்பு டேமேஜ் இருக்குது. நீங்கள் அந்த அந்த இது இருக்குது, நம்ம சென்சார் இருக்குது, அதை வச்சு செக் பண்ணுங்கன்னா அந்த அளவுக்குலாம் இங்கே minjur பஞ்சாயத்தில் வசதி இல்லை அப்படின்ட்டாங்க
இது ஏ ஏன்னா வந்து நடுவில் டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் தண்ணி நின்றுடுச்சு வச்சுக்கோங்களேன், அந்த காற்று வந்து உள்ளே வலிக்கும் போது மேலே எங்கெங்கே சாக்கடை தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது கழிவு நீர் என்ன இருக்கோ உள்ளே உறிஞ்சிடும்.
சார். சிம்பிள் சார், சிம்பிள் process இல்லை சார், சிம்பிள் அதுதான் நானே சொல்றேன் பாருங்களேன், சிம்பிள் கான்செப்ட்.
அப்போ ஃபர்ஸ்ட் டைம் அப்புறம் தண்ணி வரும். அதே போல்
இப்போ உள்ளுக்குள்ள வந்து தண்ணி ஃபோர்ஸா வந்துகிட்டு இருக்கிறப்ப வெளிய இருந்து உள்ள எந்த ஆப்ஜெக்டும் வராது. அந்த பைப் உடஞ்சிருந்தா கூட வந்து இங்கிருந்து தான் வெளியே போகாம தவிர வெளியே இருந்து உள்ள வராது. கரெக்டுங்களா?
ஆமாம்.
அதே மாதிரி இப்போ நீங்க உள்ள வந்து தண்ணி நிப்பாட்டிட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள ஃபோர்ஸ் கம்மியாயிரும். அப்ப என்ன ஆகும், அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்கு வெளியே இருக்கிற தண்ணி உள்ள வரும்.
ம் ஆமாம். மேலே இருக்க தண்ணியை உறிஞ்சிரும், வெளியே இருக்க தண்ணியை உரியும்.
ஆ, அதுதான் இப்போ இங்க நடந்துகிட்டு இருக்கு. இதைத்தான் நான் வந்து யார்கிட்ட சார்?
வார்டு மெம்பர் கிட்ட சொன்னீங்களா? வார்டு மெம்பர் கிட்ட
சார் வார்டு மெம்பர் கிட்ட சொல்லியாச்சு, கார்பரேஷன்காரங்களாம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு சொல்லியாச்சு. என்ன இது வரைக்கும் சார் இதுக்கு வந்து நிறைய இருக்கு. இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்து ஒரு இடத்துல தோண்டிலாம் செக் பண்ண தேவையில்லை. எந்த இடத்துல வந்து வாட்டர் லீக் ஆகுது, எந்த இடத்துல மிக்ஸ் ஆகுது கண்டுபிடிக்கிறதுக்குலாம் வந்து சென்சார் இது இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா சார், அது ஓரளவுக்கு வந்து நாலு அடி அஞ்சு அடியில் இருந்தால் பரவாயில்ல, இங்கெல்லாம் பத்து அடிக்கு கீழே இருக்கனால சென்சார்லாம் ஒர்க் ஆகாது, அந்த அளவுக்கு என்ன ஒன்று மிஷின்லாம் இங்கே பஞ்சாயத்தில் இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க
தண்ணிக்காக வரி கட்டுறீங்களா நீங்கள்?
சார். ஆமாம் சார்,
ஓகே.
ஆமாம் சார்.
வருஷம் வருஷம் வரி கட்டுறீங்க வீட்டு கனெக்ஷனுக்கு.
அதை வந்து நான் கட்டலை, என்னுடைய ஹவுஸ் ஓனர் கட்டுறாங்க.
அதான் இப்போ ஹவுஸ் ஓனர் யாரும் வீட்டு வீட்டு ஓனரும் கட்டிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம். சொத்து வரி இப்போ தண்ணி வரி எல்லாமே கட்ட தான் செய்வாங்க.
ஓகே. இது தெருக்குழா கிடையாது, வீட்டுக்குரிய கனெக்ஷன் தான் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அரியணையில் எங்கேயுமே தெருக்குழா பொதுக்குழா கிடையாது. அவங்கவுங்களுக்கு வீட்டுக்கு தான் கனெக்ஷனு. தெருக்குழா பொதுக்குழா எல்லாம் எங்கேயுமே இங்கே அரியணையில் பொறுத்த வரைக்கும் கிடையாது
ஓகே. வரி கட்டுற கனெக்ஷனே இது போல தான் இருக்கு.
சார். புரியல.
வரி கட்டிட்டு இருக்க கனெக்ஷனே இது போல தான் தண்ணி சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
சரிங்க சார், இதை minjur பேரூராட்சி கிட்ட கொண்டு போகிறோம் சார் இந்த விஷயத்தை.
Ah okay sir, okay sir, okay sir.
நன்றி சார்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.